ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளோட சேனலில் 3 சென்ட் மனை மெயின் ரோட்லே விற்பனைக்கு வந்திருக்கு. இதோட லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, எருதூர் கடை ஜங்ஷன்லேருந்து வெறும் 300 மீட்டர் தொலைவில் தாங்க பயணம் போகக்கூடிய மெயின் ரோட்லே தாங்க இந்த 3 சென்ட் மனை விற்பனைக்கு இருக்குது. இரவிபுதூர் கடை ஜங்ஷன்லேருந்து 300 மீட்டர் தாங்க பயணம் போகக்கூடிய மெயின் ரோட்லே தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. மொத்தம் 3 சென்ட் மனை விற்பனைக்கு இருக்குது. இதில் வீட்டு மனை அப்ரூவல் மனையும் கூட. இடம் வாங்குறதுக்கும் வீடு வைக்கிறதுக்கும் இந்த மனைக்கு உடனே லோன் வசதிகள் எல்லாமே கிடைக்கும். மெயின் ரோட்லே அமைஞ்சிருக்கிற மனையும் கூட. இந்த 3 சென்ட்டுக்கு இவங்க கேட்குற விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டின் விலை 5,40,000 ரூபாய் மட்டும்தாங்க. எருதூர் கடை ஜங்ஷன்லேருந்து 300 மீட்டர் தொலைவு பயணம் போகக்கூடிய மெயின் ரோட்லே தாங்க இந்த மனையோட லொக்கேஷன் அமைஞ்சிருக்கு. 3 சென்ட் மனை விற்பனைக்கு இருக்குது. ஒரு சென்டின் விலை 5,40,000 ரூபாய் மட்டும்தாங்க. நிச்சயமாக விலை குறைத்து கொடுக்கப்படும். இந்த மனை வேணுங்கிறவங்க நம்மளோட சேனலுக்கு கால் பண்ணி உடனே புக் பண்ணிக்கோங்க.